அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவாடு தொக்கு தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பத்து காஞ்ச மிளகாய் ஒரு தண்ணியில் வந்து ஒரு பத்து இருபது நிமிஷம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஊற வச்சுட்டு இப்போ இதை வந்து ஒரு ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், அதோடி ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். ஒரு பதினஞ்சு சின்ன பூண்டு, பதினஞ்சு பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இதில் கொஞ்சமாக புளி, அடுத்து வந்து ஒரு ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து தக்காளி வந்து காட்டலை, ஆனால் ஒரு ரெண்டு தக்காளி, இப்போ இல்லைன்னா ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க நல்லெண்ணெய் வந்து. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அடுத்து ஒரு ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், அடுத்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் மிளகு. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு நூறு இல்லை சாரி இதில் வந்து அந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து நான் வந்து போட்டு ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கணும் இந்த பேஸ்ட்டை வந்து. இது அடுத்து வந்து இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து வந்து இதில் இது நல்லா பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு நூறு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். நூறு சின்ன வெங்காயம், ஐம்பது பூண்டு நான் வந்து அப்படியே முழுசாக வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து அதோடய கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வேகணும் இதில் வந்து. அடுத்து வந்து இதில் வந்து ஒரு ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து மூடி வச்சுருங்க. நல்லா குழம்பு எல்லாம் நல்லா வெந்து வரணும். இது வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து கருவாடு கருவாடு நான் வந்து ஒரு நாலு துண்டு கருவாடு பொரித்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பச்சையாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படி பச்சையாக தான் நான் வந்து நல்லா வ கருவாடை வந்து நல்லா கழுவிட்டு இதில் வந்து கருவாடை வந்து சேர்த்துக்கிறேன். பொரித்து சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். நான் பொரிக்காமே அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன்.
இதில் வந்து நான் வந்து புளி வந்து நல்லா முன்னையில் அதை அரைக்கும் போது புளி வந்து சேர்த்துட்டு அதனால் புளி தண்ணி வந்து ஊற்ற வேண்டாம். இப்போ இது கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு வந்து வரணும். அதுன்னு இது வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து இது வந்து தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். தோசைக்கு எல்லாமே நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரந்துன்னு இது பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி குழம்பு வந்து நல்லா திக்கானதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்து இது குழம்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக கருவாடு தொக்கு வந்து இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, கருவாடு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.